திருச்சியிலிருந்து கரூருக்கு புதிய சிறப்பு ரயில் சேவையானது வருகின்ற ஜனவரி முதல் துவங்கப்பட இருக்கின்றது. எதற்காக இந்த சேவை? இதன் மூலமாக திருச்சியிலிருந்து சேலத்திற்கு நேரடியாக செல்ல முடியுமா? ஆமாம், இனிமேல் வாரத்தில் 6 நாட்களுக்கு கூடுதலாக இருமுறை நீங்கள் சேலத்திற்கு செல்ல முடியும். இதே போலவே புதுச்சேரி திருப்பதி இடையே இயக்கப்படும் எக்ஸ்பிரஸ் ரயில் இனிமேல் திருப்பதிக்கு செல்லாது. அதே போலவே சென்னை எழும்பூர் புதுச்சேரி இடையே இயக்கப்படும் பேசஞ்சர் ரயில் இனி விழுப்புரம் வரை மட்டுமே குறிப்பிடப்பட்ட நாட்களில் இயக்கப்படும். பல்வேறு மாற்றங்கள் இந்த இரண்டு ரயில் சேவைகளிலும் செய்யப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் வேளாங்கண்ணி வாஸ்கோடகாமா இடையே சிறப்பு ரயில்களும் ஹூப்ளி கன்னியாகுமரி இடையே சிறப்பு ரயில்கள் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனல் யாராவது புதுசா வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வரும் ஜனவரி 1 முதல் புதிய சிறப்பு ரயில் சேவையானது திருச்சிராப்பள்ளி கரூர் இடையே துவங்கப்பட இருக்கின்றது. முழுவதும் முன்பதிவில்லாத சிறப்பு எக்ஸ்பிரஸ் ரயில் சேவையாக இந்த ரயில் சேவை துவங்குவதாக அறிவித்திருக்கிறாங்க. இந்த ஒரு ரயில் சேவை தற்போது துவங்கப்பட்டுள்ளதால் கரூர் சேலம் இடையே இயக்கப்பட்டு வரும் டெமோ ரயிலின் பெட்டிகளானது மாற்றப்பட இருக்கின்றது. இதன் மூலமாக திருச்சியிலிருந்து சேலத்திற்கு கூடுதலாக நீங்கள் இருமுறை செல்ல முடியும். அதை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். முதலாவதாக இந்த சிறப்பு ரயில் பற்றி பார்க்கலாம். Train number 06115 Tiruchirappalli Karur special. இந்த சிறப்பு ரயில் சேவையானது ஜனவரி 1ஆம் தேதி துவங்கி மார்ச் 31ஆம் தேதி வரை ஞாயிறு தவிர வாரத்தில் 6 நாட்களுக்கு இயக்கப்பட இருக்கின்றது. திங்கள் முதல் சனி வரை காலை 5:25 மணிக்கு திருச்சியில் புறப்படும் ரயில் திருச்சி பாலக்கரையிலிருந்து 5:31க்கும், திருச்சி போர்ட்டிலிருந்து 5:36க்கும், பெட்டவாய்த்தலையிலிருந்து 5:48க்கும், குளித்தலையில் 6:01க்கும், மகாதானபுரத்தில் 6:20 மணிக்கும் என புறப்பட்டு கரூருக்கு காலை 7:20 மணிக்கு சென்று சேரும். கரூருக்கு செல்லக்கூடிய இந்த ரயிலின் பெட்டிகள் அப்படியே கரூரிலிருந்து சேலத்திற்கு ஒரு ரயிலாக சென்றுவிடும் 10 நிமிட இடைவெளியில். Train number 76822 Karur Salem passenger ரயிலாக இந்த ரயில் புறப்பட்டு சென்றுவிடும். திருச்சியில் காலை 5:25 மணிக்கு புறப்பட்டு கரூருக்கு 7:20 மணிக்கு வரக்கூடிய ரயில் கரூரிலிருந்து காலை 7:30 மணிக்கு புறப்பட்டு காலை 9:30 மணிக்கு சேலத்துக்கு சென்று சேரும். இதன் மூலமாக திருச்சியிலிருந்து காலை 5:25 மணிக்கு நீங்கள் புறப்பட்டால் சேலத்திற்கு காலை 9:30 மணிக்கெல்லாம் சென்று சேர்ந்து விட முடியும். மறுமார்க்கத்திலும் இதே பெட்டிகள் சேலத்திலிருந்து திருச்சிராப்பள்ளி வரை வர உள்ளது. Train number 76823 Salem Karur passenger. சேலத்திலிருந்து தினமும் இந்த ரயில் சேவையானது ஞாயிற்றுக்கிழமைகள் கிடையாது. அதாவது திருச்சி கரூர் மற்றும் கரூர் சேலம் இடையே இயக்கப்படும் இரண்டு ரயில்களுமே ஞாயிற்றுக்கிழமைகள் கிடையாது. மறுமார்க்கத்தில் train number 76823 Salem Karur passenger. இந்த ரயிலும் வாரத்தில் 6 நாட்களுக்கு தான், ஞாயிற்றுக்கிழமைகளை இயக்கப்படுவது கிடையாது. சேலத்திலிருந்து திங்கள் முதல் சனி வரை மாலை 6 மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் கரூருக்கு இரவு 7:45 மணிக்கு வந்து சேரும். மீண்டும் கரூரிலிருந்து 06116 கரூர் திருச்சிராப்பள்ளி பேசஞ்சர் ரயிலாக புறப்பட்டு செல்லும். கரூரிலிருந்து இரவு 8:05 மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் மகாதானபுரத்திலிருந்து 8:30க்கும், குளித்தலையில் 8:45க்கும், பெட்டவாய்த்தலையில் 8:54க்கும், திருச்சிராப்பள்ளி போர்ட்டில் 9:52க்கும், திருச்சிராப்பள்ளி பாலக்கரையில் 9:58க்கும், திருச்சிராப்பள்ளிக்கு இரவு 10:50 மணிக்கும் சென்று சேரும். இதன் மூலமாக சேலத்திலிருந்து மாலை 6 மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் இரவு 10:50 மணிக்கு திருச்சிராப்பள்ளிக்கு வந்து சேரும். இவ்வாறு தான் தொடர் ரயில் சேவைகளாக திருச்சி கரூர், கரூர் சேலம் இடையே இயங்கக்கூடிய ரயில்களுக்கு ஒரே பெட்டிகள் வழங்கப்பட இருக்கின்றது. 5 ஜெனரல் செகண்ட் கிளாஸ் பெட்டிகளும் ஒரு SLRD சேர்த்து மொத்தமாக 6 பெட்டிகளும் இயக்கப்பட இருக்கின்றது. இதே போலவே மற்றும் ஒரு ரயில் சேவை திருச்சிராப்பள்ளி கரூர் இடையே இயக்கப்பட்டு வருகின்றது. அந்த ரயில் சேவையும் இனிமேல் திருச்சிராப்பள்ளி கரூர், கரூர் சேலம் இடையே ஒரே தொடர் சேவைகளாக இயக்கப்பட இருக்கின்றது.
Train number 76809 Tiruchirappalli Karur passenger. ஜனவரி 1 முதல் இந்த ரயிலானது திருச்சிராப்பள்ளியிலிருந்து மாலை 6 மணிக்கு புறப்பட்டு கரூருக்கு இரவு 8 மணிக்கு சென்று சேரும். மீண்டும் அடுத்த 5 நிமிடங்களில் கரூரிலிருந்து இரவு 8:05 மணிக்கு புறப்பட்டு இரவு 9:40 மணிக்கு சேலத்துக்கு சென்று சேர்ந்துவிடும். 76824 என்ற எண்ணில் கரூர் சேலம் இடையே இயக்கப்படும். இதன் மூலமாக திருச்சியிலிருந்து மாலை 6 மணிக்கு புறப்பட்டு இரவு 9:40 மணிக்கெல்லாம் சேலத்துக்கு சென்று சேர்ந்து விட முடியும். இதுல குறிப்பாக ஒரு விஷயத்தை நீங்க பார்க்க வேண்டும். திருச்சி கரூர் இடையே இயக்கப்படும் பேசஞ்சர் ரயில் தினமும் இயக்கப்படும் ரயிலாகும். அதே நேரத்தில் கரூர் சேலம் இடையே இயக்கப்படும் பேசஞ்சர் ரயிலானது சனிக்கிழமைகளில் இயக்கப்படாது. எனவே ஞாயிறு துவங்கி வெள்ளி வரை நீங்கள் இந்த இணைப்பை பயன்படுத்த முடியும். சனிக்கிழமைகளை மட்டும் பயன்படுத்த முடியாது. மறுமார்க்கத்தில் train number 76821 Salem Karur passenger. சேலத்திலிருந்து திங்கள் முதல் சனி வரை இந்த ரயில் இயக்கப்படும். ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும் இயக்கப்படாது. சேலத்திலிருந்து காலை 5:20 மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் காலை 7:15க்கு கரூருக்கு வந்து சேரும். அடுத்த 5 நிமிடங்களில் காலை 7:20 மணிக்கு கரூரில் புறப்பட்டு காலை 9:35 மணிக்கு திருச்சிராப்பள்ளிக்கு வந்து சேரும். கரூர் திருச்சி இடையே இயங்கும் ரயிலின் எண்ணானது 76810. இதன் மூலமாக ஞாயிறு தவிர வாரத்தின் 6 நாட்களான திங்கள் முதல் சனி வரை காலை 5:20 மணிக்கு சேலத்தில் புறப்படக்கூடிய ரயில் திருச்சிராப்பள்ளிக்கு காலை 9:35 மணிக்கு வந்து சேரும். இவ்வாறு திருச்சி கரூர் இடையே துவங்கப்படும் இந்த புதிய பயணிகள் ரயில் மூலமாக இனிமேல் திருச்சியிலிருந்து சேலத்துக்கு நேரடியாகவே பயணிக்க முடியும். கரூர் சேலம் இடையே இயக்கப்பட்டு வரும் 3 பெட்டி டெமு ரயிலை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக இந்த இரு ரயில்களை வந்து அறிமுகப்படுத்துறாங்க. இதே போலவே புதுச்சேரி திருப்பதி இடையே இயக்கப்படும் எக்ஸ்பிரஸ் மற்றும் சென்னை எழும்பூர் புதுச்சேரி இடையே இயக்கப்படும் பேசஞ்சர் ரயில் சேவைகளை சில மாற்றங்கள் செஞ்சிருக்கிறாங்க. Train number 16112 16111 Puducherry Tirupati Puducherry express. இந்த ரயிலானது முன்னதாக மெமு ரயில் பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட்டு வந்தது. மெமு ரயில் பெட்டிகள் கும்பமேளாவுக்கு சென்று விட்டதால் தற்போது ஐசிஎஃப் பெட்டிகள் கொண்டு இந்த ரயில் இயக்கப்பட்டு வருகின்றது. இன்று டிசம்பர் 25 முதல் இந்த ரயில் புதுச்சேரியில் புறப்பட்டு ரேணிகுண்டா வரை மட்டுமே செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. ரேணிகுண்டா திருப்பதி இடைப்பட்டுள்ள பகுதி முழுவதும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மீண்டும் அந்த மெமு பெட்டிகள் எப்போது பிரயாகராஜ் சென்றுவிட்டு தமிழகத்திற்கு வருகிறதோ அப்போதுதான் இந்த ரயில் மீண்டும் திருப்பதிக்கு செல்லும். ஏனென்றால் ரேணிகுண்டாவில் சென்று இந்த ரயில் என்ஜின் திருப்பி மீண்டும் திருப்பதிக்கு செல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த ரயில் ரேணிகுண்டா சென்று மீண்டும் என்ஜின் திருப்பி திருப்பதிக்கு செல்ல வேண்டும். ரேணிகுண்டா ஜங்ஷனை பத்தி உங்க எல்லாருக்குமே தெரியும். ஒரு கன்ஜஸ்டடான ஜங்ஷன், நிறைய பேசஞ்சர் எக்ஸ்பிரஸ் அதே மாதிரி குட்ஸ் ட்ரெயின்ஸ் எல்லாமே போற ஒரு ஜங்ஷன். அங்க பாத்தீங்கன்னா ரிவர்சல் பண்ணிட்டு ஒரு ட்ரெயின் ஆபரேட் பண்றதுங்கிறது ஒரு மிகப்பெரிய டாஸ்க் தான். அதனால தான் இந்த ட்ரெயின் சர்வீஸை பாத்தீங்கன்னா ரேணிகுண்டாவோட ஸ்டாப் பண்றாங்க. அதன்படி புதுச்சேரியிலிருந்து தினமும் மதியம் 2:55 மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் ரேணிகுண்டாவுக்கு இரவு 10:10 மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் ரேணிகுண்டாவிலிருந்து தினமும் காலை 4:40 மணிக்கு புறப்படும் ரயில் புதுச்சேரிக்கு மதியம் 12:50 மணிக்கு வந்து சேரும். திருப்பதி ரேணிகுண்டா இடைப்பட்டுள்ள பகுதி மட்டும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மறு அறிவிப்பு வரும் வரை, அதாவது அந்த மெமு பெட்டிகள் வந்தாதான் மீண்டும் திருப்பதிக்கு செல்லும். இதே போலவே இந்த ரயிலுடன் பெட்டி பகிர்மானம் செய்யக்கூடிய சென்னை எழும்பூர் புதுச்சேரி ரயில் சேவையில சில மாற்றங்கள் செஞ்சிருக்கிறாங்க. ஏனென்றால் அந்த ரயிலுக்கான பராமரிப்பு தாம்பரத்தில் செய்யப்பட உள்ளது. Train number 06025 Chennai Egmore Puducherry daily passenger. இந்த ரயில் சேவையில குறிப்பிடப்பட்ட நாட்கள்ல சில மாற்றங்கள் செஞ்சிருக்கிறாங்க.
அதன்படி இன்று முதலே இது நடைமுறைக்கு வந்திருக்கின்றது. திங்கட்கிழமை தோறும் இந்த ரயிலானது தாம்பரத்தில் புறப்பட்டு விழுப்புரம் வரை மட்டுமே செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. சென்னை எழும்பூர் தாம்பரம் விழுப்புரம் புதுச்சேரி இடையே ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதே போலவே செவ்வாய்க்கிழமைகளை தாம்பரத்தில் புறப்பட்டு புதுச்சேரி வரை செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. செவ்வாய்க்கிழமைகளில் சென்னை எழும்பூர் தாம்பரம் இடையே மட்டும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மீதம் இருக்க நாட்களான புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய 5 நாட்களும் வழக்கமாக சென்னை எழும்பூரில் புறப்பட்டு புதுச்சேரிக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. இதற்கான முக்கியமான காரணம் தாம்பரத்தில் பராமரிப்பு செய்யப்படுகின்றது. ஏனென்றால் ஐசிஎஃப் பெட்டிகள் கொண்டு தற்போது இந்த ரயில் இயக்கப்பட்டு வருகின்றது. இதே போலவே மறுமார்க்கத்திலேயும் சில மாற்றங்கள் செஞ்சிருக்கிறாங்க. Train number 06026 Puducherry Chennai Egmore passenger. புதுச்சேரியிலிருந்து ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமைகளில் புறப்படக்கூடிய ரயிலானது தாம்பரம் வரை மட்டுமே செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. இந்த இரு நாட்களும், அதாவது ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமைகளில் மட்டும் தாம்பரம் சென்னை எழும்பூர் ரத்து செய்யப்படுகின்றது. மீதம் இருக்க நாட்களான செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி ஆகிய 5 நாட்களில் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. புதுச்சேரியில் புறப்பட்டு சென்னை எழும்பூருக்கு எப்போதும் செல்வது போல சென்று கொண்டிருக்கும். பெட்டி பராமரிப்பு தற்போது தாம்பரத்தில் நடைபெற உள்ளதால் இந்த சிறிய மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. மெமு ரயில் பெட்டிகள் மீண்டும் வந்த பிறகு வழக்கமாக இந்த ரயில்கள் இரு மார்க்கத்திலும் இயக்கப்படும், எந்த ஒரு மாற்றமே இல்லாமல். இதே போலதான் கிறிஸ்துமஸ் பண்டிகை முன்னிட்டு வாஸ்கோடகாமா வேளாங்கண்ணி இடையே சிறப்பு ரயில்களானது அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த ரயிலானது இன்று வாஸ்கோடகாமாவில் புறப்பட்டு வேளாங்கண்ணி நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. மறுமார்க்கத்தில் நாளை புறப்பட்டு வாஸ்கோடகாமா நோக்கி செல்ல உள்ளது. Train number 07375 07376 Vasco da Gama Velankanni Vasco da Gama special. இந்த ரயில் கொங்கன் வழித்தடத்தின் வழியாக இயக்கப்படுகின்றது. அதன்படி இன்றைய தினம் மதியம் 2:30 மணிக்கு வாஸ்கோடகாமாவில் புறப்பட்ட ரயில் வேளாங்கண்ணிக்கு நாளை மதியம் 2 மணிக்கு சென்று சேர உள்ளது. மறுமார்க்கத்தில் வேளாங்கண்ணியிலிருந்து நாளை டிசம்பர் 26 வியாழக்கிழமை மாலை 4 மணிக்கு வேளாங்கண்ணியில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் மறுநாள் வெள்ளிக்கிழமை மாலை 4:10 மணிக்கு வாஸ்கோடகாமா சென்று சேர உள்ளது. இந்த சிறப்பு ரயில் முழுவதும் ஏசி சிறப்பு ரயிலாகும். ஸ்லீப்பர், அன்ரிசர்வ் அது போன்ற எந்த பெட்டிகளுமே கிடையாது. 2 ஏசி 2 டயர், 15 ஏசி 3 டயர், 2 ஜெனரேட்டர் கார் சேர்த்து மொத்தமாக 19 பெட்டிகளுடன் இயக்கப்படுகின்றது சவுத் வெஸ்டர்ன் ரயில்வே மண்டலத்தின் சார்பாக. நாளை வேளாங்கண்ணியிலிருந்து புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயில் நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, கரூர், ஈரோடு, திருப்பூர், போத்தனூர், பாலக்காடு, ஷோரனூர், கோழிக்கோடு, கண்ணூர், காசர்கோடு, மங்களூர், உடுப்பி, குடச்சி, மூகாம்பிகா ரோடு, முருதேஸ்வர், ஹொன்னவார், கும்தா, கார்வார், மட்கான் வழியாக வாஸ்கோடகாமாவுக்கு வெள்ளிக்கிழமை சென்று சேர உள்ளது. கோவாவிற்கு செல்லக்கூடிய பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போலவே மங்களூர், கார்வார், மட்கான் போன்ற பகுதிகளுக்கு செல்லக்கூடிய பயணிகள் இந்த சிறப்பு ரயிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாளை வேளாங்கண்ணியிலிருந்து புறப்படுகின்றது. இதே போலவே ஹூப்ளி கன்னியாகுமரி இடையே கிறிஸ்துமஸ் பண்டிகை முன்னிட்டு ஒரு சிறப்பு சேவையானது இயக்கப்பட்டது. அந்த சிறப்பு ரயிலை தொடர்ந்து 3 வாரங்களுக்கு இயக்குவதற்கு தென்மேற்கு ரயில்வே திட்டமிட்டிருக்கிறாங்க. பொதுவாக ஹூப்ளியும் கன்னியாகுமரி இணைக்கும் வகையில் எந்த ஒரு ரயில் சேவையுமே கிடையாது. இந்த ஒரு ரயில் சேவை தொடர்ந்து இயக்கப்பட்டால் இந்த ஒரு இணைப்பானது நிரந்தரமாக இந்த பகுதிகளுக்கு கிடைக்கப்பெறும். தற்போது 3 வாரங்களுக்கு நீட்டிப்பதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. Train number 07367 07368 Hubli Kanyakumari Hubli special. இந்த சிறப்பு ரயில் ஹூப்ளியிலிருந்து திங்கட்கிழமைகள்ல மாலை 4 மணிக்கு புறப்பட்டு கன்னியாகுமரிக்கு மறுநாள் செவ்வாய்க்கிழமை மாலை 3:20 மணிக்கு வந்து சேரும். மறுமார்க்கத்தில் கன்னியாகுமரியிலிருந்து செவ்வாய்க்கிழமைகள்ல இரவு 7:10 மணிக்கு புறப்பட்டு ஹூப்ளிக்கு மறுநாள் புதன்கிழமை இரவு 7:35 மணிக்கு சென்று சேரும்.
இந்த சிறப்பு ரயிலை ஹூப்ளியிலிருந்து டிசம்பர் 30, ஜனவரி 6, 13 ஆகிய 3 திங்கட்கிழமைகளை இயக்குவதற்கும், மறுமார்க்கத்தில் கன்னியாகுமரியிலிருந்து டிசம்பர் 31, ஜனவரி 7 மற்றும் 14 ஆகிய 3 செவ்வாய்க்கிழமைகளை இயக்குவதற்கும் தெற்கு ரயில்வேக்கு பரிந்துரை அனுப்பியிருக்கிறாங்க. இதற்கான ஒப்புதல் வழங்கப்பட்ட பிறகு இதற்கான முறையான அறிவிப்புகள் வெளியிடப்படும். ஹூப்ளி சென்னை சென்ட்ரல் இயக்கப்பட்டு வரும் வாராந்திர ரயிலின் பெட்டிகளை பயன்படுத்தி இந்த ரயில் இயக்கப்பட உள்ளது. ஹூப்ளியிலிருந்து புறப்படக்கூடிய இந்த ரயில் அரசகேரி, தும்கூர், பெங்களூரு, பங்காருப்பேட்டை, சேலம், கரூர், திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், திருநெல்வேலி, நாகர்கோவில் வழியாக கன்னியாகுமரிக்கு இயக்கப்படும். ஏற்கனவே கிறிஸ்துமஸ் பண்டிகை முன்னிட்டு ஒரு சேவை இயக்கப்பட்டுள்ளது. கூடுதலாக 3 சேவை இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. வாரியத்தின் ஒப்புதல் கிடைத்தவுடன் இதற்கான அறிவிப்புகள் வெளியிடப்படும். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் அண்ட் subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.